சியா, கார்த்திக், நீரா அப்புறம் நிக்கில் ஆரியனோட வீட்ல உட்காந்துருந்தாங்க. நண்பர்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்தது. அப்பதான் ஆரியன் எல்லார்கிட்டயும் ஒரு ட்ரிப்ல போலாமான்னு கேட்க ஆரம்பிச்சான்.
நான் ஒரு சூப்பரான பிளேஸை புக் பண்ணியிருக்கேன். ஒரு கிராமம். அங்கே ஒரு பழைய வீடு ஒன்று இருக்கு. அதை அங்கே இருக்கிறவங்க மஸ்கரி வீடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, அப்புறம் அந்த இடம் ரொம்ப பெருசா இருக்கும். அங்க நமக்கு ராஜாவோட வீடு மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வரும்.
ஆனால் நீங்கள் கேள்விப்பட்டீங்களா, அந்த வீடை எதுக்காக மஸ்கரி வீடுன்னு சொல்கிறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா தினமும் அங்கே யாரோ சிரிக்கிற சத்தம் கேட்குமா.
அது எதுவும் சத்தம்லாம் இருக்காது, யாராவது குடிச்சிட்டு இருப்பாங்க. அவங்களால தான் இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் பரவிட்டு இருக்கு.
ஒரு வித்தியாசமான அமைதி நிலவுச்சு. எல்லாரும் கார்த்திக்கோட பேச்சை கேட்டுட்டு ரொம்ப அமைதியா அவனை பார்த்தாங்க. அப்ப திடீர்னு எல்லாரோட சிரிப்பும் நின்னுச்சு.
<laughs> நீ சரியா சொன்ன. ஆனா எங்களோட மஸ்கரி கண்டிப்பா நீ தான்.
ஏய் நிக்கில், இப்பவும் சின்ன குழந்தைங்க மாதிரி பேய் பிசாசு கதைகளை நம்பிட்டு இருக்க?
நான் சொல்கிறது உண்மைதான், அந்த இடம் ஆபத்தானது.
எல்லாரும் நிக்கில் சொன்னதை கேட்டு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க.
சரி, நான் போய் எங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டு வரேன். நான் இப்போ கிளம்புறேன் என்ன?
நிக்கில் எழுந்து வெளியே போயிட்டான்.
வாங்க, நாம அவனை பயமுறுத்துறதுக்கு ஒரு பிளான் பண்ணலாம்.
ஆ, நாம அங்க போனதுமே பேய்ங்க மாதிரி வேஷம் போட்டு அவனை பயமுறுத்துவோம். நிக்கில் கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு அவங்க பேசுறத கேட்டான், சிரிச்சான். ராத்திரி இருட்டு ஆன உடனே நண்பர்கள் எல்லாம் அந்த மாளிகைக்கு வெளியில நின்னாங்க. மாளிகை பார்க்கறதுக்கு ரொம்பவே பயங்கரமா இருந்தது.
அப்போ இதுதான் அந்த வீடா?
வாங்க எல்லாரும் உள்ள போலாம் and let's have some fun. அவங்க அந்த மாளிகையோட கதவு கிட்ட போனதுமே பிரீத்தின்னு பேர் கொண்ட ஒரு லேடி அவங்க கிட்ட வந்தா. அவர் ரொம்ப எச்சரிக்கையோட என்ன சொன்னான்னா, நீங்க இந்த மாளிகைக்குள்ள போகாதீங்க, இது மஸ்கரேவோட வீடு, இவன் உங்க எல்லாரையும் கொன்னுடுவான்.
ஏன் இந்த விஷயம் எங்களுக்கு தெரியாதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா?
ஆ, இப்ப இதுதான் பாக்கியா இருந்தது. ஒரு கிராம பட்டிக்காடு நமக்கு பேய் கதைய சொல்லி பயமுறுத்துது. நான் சொல்றது உண்மை. இந்த இடம் உயிருள்ளவங்களுக்கு கிடையாது. அப்படி உங்க உயிரை பத்தி உங்களுக்கு கவலை இல்லைன்னா உள்ள போங்க.
ஏன் நிஜமா இந்த இடத்துல ஏதாவது பேய் பூதம் இருக்கா?
இங்க ஒரு கோபக்கார ஆத்மா இருக்கு. அதோட பேரு மஸ்கரா. இந்த மாளிகைக்குள்ள போறவங்க எல்லாம் அவனோட கையால கொல்லப்படுவாங்க. ஓ, மஸ்கராவா? ஆனா உன்னை பார்க்கும்போது தான் ரொம்ப கிக்கா இருக்கு தெரியுமா? கொஞ்சமா படிச்சிருந்தேனா ஜனங்களுக்கு இந்த மாதிரி பொய்யான கதையை சொல்ல வேண்டிய அவசியம் இருந்திருக்காது.
ஆ, நாங்க ரொம்ப பயந்துட்டோம். இப்போ நீ இங்கிருந்து கிளம்பு.
நான் ஒன்னும் விளையாட்டுக்கு சொல்லல. நிறைய பேர் இங்க வந்திருக்காங்க. ஆனா யாருமே திரும்பி போனதில்ல. நான் இங்கேருந்து கிளம்புறேன். உங்க எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். பிரீத்தியோட கண்கள்ல கவலை இருந்தது. ஆனா அவ சொன்னத யாரும் கேட்காததுனால அவ அந்த இடத்த விட்டு போயிட்டா.
சரி, எல்லாரும் வாங்க, நாம் இப்போ உள்ளே போகலாம். என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம்.
வா ஆரியன், நாங்க எல்லாரும் இருக்கோம். உனக்கு ஒன்னும் ஆகாது. நண்பர்கள் எல்லாம் அந்த மாளிகையோட கதவு கிட்ட போனாங்க. நிக்கில் அந்த அரண்மனைக்குள்ள தனியா டாய்லெட்டுக்கு போனான். ஆரியன் அப்புறம் எல்லாரும் சேர்ந்து கார்த்திக்கு ஒரு மாஸ்க போட்டு விட்டாங்க. அதாவது நிக்கில பயமுறுத்துறதுக்காக.
சரி கார்த்திக், சீக்கிரமா போ. நீ அவனை பயமுறுத்துறதுல இதுக்கப்புறம் அவன் பேயை பற்றி பேசவே கூடாது.
அப்படி நிக்கில பயமுறுத்தணும்னா நீ பாக்குறதுக்கு பயங்கரமா இருக்கணும்.
இங்க பாருங்கப்பா, இந்த மாஸ்க்கு நிஜமா பயமா இருக்கு. நானே பயந்துருவேன் போல இருக்கு.
அட கொஞ்ச நேரம்தான்ப்பா, அவன் வருவான்ல, அப்ப அவன் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கான்னு பார்க்கணும். நண்பர்கள் எல்லாரும் அவங்கவுங்க இடத்துல போய் மறைஞ்சுக்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் நிக்கில் அவனோட ரிவெஞ்ச் மூமெண்ட்டை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சான். அப்புறம் அவன் உள்ளுக்குள்ள எல்லாரையும் பயமுறுத்துறது எப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சான்.
அவன் இங்கே வரும்போது நான் அவனை பயமுறுத்திடுறேன். அவன் கண்டிப்பாக எதிர்பார்க்கவே மாட்டான்.
இப்படி சொல்லிட்டு நிக்கில் தன்னுடைய கோஸ்ட் மாஸ்கை எடுத்து போட்டுக்கிட்டான். அப்பதான் கதவை யாரோ தட்ட ஆரம்பிச்சாங்க. நிக்கில் போய் அந்த கதவை திறந்தான்.
போ.
திடீர்னு நிக்கிலே பயந்து போயிட்டான்.
ஆ, அட, உன்னை யாருப்பா இவ்வளோ பயங்கரமாக ரெடி பண்ணது?
நிக்கிலுக்கு ஒரு விஷயம் தெரியாது. அதாவது அவனுக்கு முன்னாடி கதவு கிட்ட நிக்கிறது மஸ்கரான ஒரு பயங்கரமான ஜோக்கர். அவனோட முகம் வெள்ளையா இருந்தது. அப்புறம் கண்கள் பயங்கரமா கருப்பா இருந்தது. ஏதோ இருட்டுல மூழ்கி இருந்த மாதிரி இருந்தது. அவனோட கையில ஒரு பேக் இருந்தது. அதுல வித்தியாசமான பொருட்கள் நிறைஞ்சிருந்தது.
கார்த்திக், உன்னோட மேக்கப் எவ்வளோ அட்டகாசமாக இருக்கு. நான் என்ன யாராக இருந்தாலும் பயந்துருவாங்க.
மஸ்கரா தலையை குனிஞ்சு பார்த்தான். ஏதோ அவனுக்கு எதுவும் கேட்காத மாதிரி. எந்த ஒரு பதிலும் கிடைக்கலன்னு உடனே அவனோட தொண்டை வறண்டு போக ஆரம்பிச்சது.
அட, நீ கார்த்திக் தானே? உனக்கு அந்த நீரா தானே இப்படி மேக்கப் போட்டு விட்டா?
மஸ்கரா மறுபடியும் தலைய அசைச்சான், ஏதோ ஆமான்னு சொல்ற மாதிரி. அப்புறம் நிக்கில முறைக்க ஆரம்பிச்சான்.
இது ஒன்றும் விளையாட்டு இல்லை. இப்போ ஏதாவது பேசு, எனக்கு பயமாக இருக்கு.
நிக்கிலோட இதயம் வேகமா துடிக்க ஆரம்பிச்சது. மஸ்கராவோட அமைதி அவனை பயமுறுத்த ஆரம்பிச்சது.
நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இதெல்லாம் சரியே கிடையாது.
நிக்கிலுக்கு மூச்சு அடைக்க ஆரம்பிச்சது. அவன் தன்னைத்தானே அமைதிப்படுத்திக்க முயற்சி பண்ணான். ஆனா அவனோட சிரிப்பும் பயங்கரமும் அவனை இன்னும் பயமுறுத்த ஆரம்பிச்சிடுச்சு.
நீ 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 யாரு? இது பயமுறுத்துற விளையாட்டா? நான் நான் இங்கேருந்து போகிறேன். நான் உடனே இங்கேருந்து போகிறேன்.
அப்பதான் நிக்கிலோட கழுத்துல இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சது. ஏதோ ஒரு தெரியாத சக்தி நிக்கிலோட தலைய கத்தியால வெட்டுற மாதிரி இருந்தது.
நிக்கிலோட கடைசி கதறல் சத்தம் அந்த மாளிகையில எதிரொலிச்சுது. அவனுடைய நண்பர்களுக்கும் இந்த கத்துற சத்தம் கேட்க ஆரம்பிச்சது.
இங்க பாருங்க, நிக்கிலோட சத்தம் தான் கேக்குது. கண்டிப்பா ஏதோ ஒன்று நடந்திருக்கு. ஆனா இதெல்லாம் ரொம்ப வித்தியாசமா இருக்கே. நிஜமா ஏதாவது நடந்திருக்குமா? இல்ல அவன் நம்மள ரிவர்ஸ் பிராங்க் பண்ணிட்டு இருக்கானா?
சீக்கிரம் வாங்க, இதெல்லாம் அப்புறமா யோசிப்போம். சீக்கிரம் அந்த அறைக்கு போவோம், அங்கிருந்தா சத்தம் கேக்குது. எல்லாரும் அந்த அறையை நோக்கி ஓடினாங்க. அந்த அறைக்குள்ள நுழைஞ்சதுமே அவங்க என்ன பார்த்தாங்கன்னா, எல்லா இடமும் ஒரே ரத்தமா இருந்தது. அப்புறம் அந்த அறையில யாருமே கிடையாது. அப்பதான் அவங்க எல்லாரும் கவனிச்சாங்க, அவங்க கூட இருந்த நீராவை அங்க காணோம்.
நீரா நீரா எங்க போனா? ஒருவேளை நிக்கிலும் நீராவும் சேர்ந்துக்கிட்டு நம்மளை பயமுறுத்துறதுக்கு பிளான் பண்றாங்களா என்ன? ஏன்னா இப்போ எனக்கும் பயமா இருக்கே. வாங்க, நாம மறுபடியும் ஹாலுக்கு போகலாம். ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் அங்க இருக்கலாம்ல.
மறுபடியும் எல்லாரும் ஹாலை நோக்கி வந்தாங்க. அவங்க எல்லாரும் ஹாலுக்கிட்ட வந்ததுமே அவங்களுக்கு நீராவோட குரல் கேட்டுச்சு. காப்பாத்துங்க, என்னை யாராவது காப்பாத்துங்க, ப்ளீஸ் என்னை காப்பாத்துங்க, கார்த்திக் என்னை காப்பாத்துங்க. மூணு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் உத்து பார்த்தாங்க. மூணு பேரோட மூச்சும் அமைதியாயிடுச்சு. ஏன்னா அந்த சத்தம் அதே ரூம்ல இருந்து வந்தது. அந்த அறையை விட்டு தான் அவங்க எல்லாரும் வெளியே ஓடி வந்தாங்க. எல்லாரும் அந்த அறைக்குள்ள போனாங்க.
நாம நிஜமா உள்ள போலாமா? ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் உண்மையிலேயே பிரச்சனையில இருந்தாங்கன்னா? எனக்கு தெரியாது, ஆனா நாம போய் பார்த்து தானே ஆகணும். வாங்க.
கார்த்திக் மெல்லமா கதவை திறந்தான். உள்ள மஸ்கரா உட்கார்ந்திருந்தான். அவன் அவங்க எல்லாரையும் பார்த்து சிரிச்சான். அவங்க எல்லாரும் ரொம்பவே பயத்துல உறைஞ்சு போய் நின்னாங்க. அங்க ஒரே ரத்த வெள்ளமா இருந்தது. அந்த இடத்துல தான் ரெண்டு பேரும் நீராவும் நிக்கிலும் இறந்து போய் கிடந்தாங்க.
என்னை காப்பாத்து கார்த்திக், ப்ளீஸ் என்னை காப்பாத்து. நீங்க விளையாடிட்டு இருக்கீங்கல்ல, நீ தானே நிக்கில், காப்பாத்து.
கார்த்திகோட கண்கள்ல பயம் தெரிய ஆரம்பிச்சது. ஏன்னா அவனுக்கு புரிஞ்சு போச்சு, எதிர்க்க உட்கார்ந்திருந்தது அது ஏதோ ஒரு ஆத்மா தானு. அப்புறம் இறந்து போன நீராவை பார்த்து அவன் நக்கல் பண்ணிட்டு இருந்தான்.
நிக்கில், நிக்கில், இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? நீரா, இது இது யாரு? இது பிராங்க் தானே? நீரா, எழுந்து எழுந்து நீரா. வாங்க, நாம இங்கிருந்து உடனே ஓடி ஆகணும். சியா, ஓடு.
ஆரியனும் சியாவும் கதவை நோக்கி ஓட ஆரம்பிச்சாங்க. மஸ்கரா பேக்ல இருந்து கத்தியை எடுத்தான். அப்புறம் அந்த கத்தியால கார்த்திக்க ஓங்கி குத்த ஆரம்பிச்சான்.
மஸ்கரா சிரிக்க ஆரம்பிச்சான். அவனுடைய சிரிப்பு சத்தம் அந்த மாளிகை முழுக்க எதிரொலிச்சது.
இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? நமக்கு உதவி வேணும். இல்லைன்னா இது நம்ம ரெண்டு பேரையும் கொன்னு போட்டுரும். என்ன மன்னிச்சிடு கார்த்திக்.
ஆரியனும் சியாவும் வேகமா ஓட ஆரம்பிச்சாங்க. ஆனா பின்னாடி கார்த்திகோட சத்தம் கேட்டுச்சு.
உதவி பண்ணுங்க ப்ளீஸ்.
ஆரியன் அப்புறம் சியாவுக்கு கார்த்திகோட சத்தம் கேட்டுச்சு. ஆனா அவங்களுக்கு பின்னாடி திரும்பி பார்க்குற தைரியம் கிடையாது. அந்த மஸ்கரா சாதாரண ஆத்மா கிடையாது, இவங்க எல்லாரோடைய மரணம். ஆரியன் சியாவை கூட்டிக்கிட்டு அந்த மாளிகையோட கதவு கிட்ட போய் சேர்ந்தான். அங்க பார்த்தா அதே கிராமத்து பொண்ணு பிரீத்தி கையில கத்தியோட நின்னுட்டு இருந்தா.
எங்களை காப்பாத்து, எங்களோட எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களையும் அது கொன்னுடுச்சு.
நான் சாக விரும்பல ஆரியன், நான் சாக விரும்பல. இந்த வாளை பிடிங்க, அவனுடைய தலையை வெட்டுங்க, அப்பதான் அவன் ஆத்மா சாகும். இந்த வாள் அந்த மனித மிருகத்தை கொல்றதுக்காக தான் செய்யப்பட்டது. ஆனா அவனை பார்த்து எல்லாரும் ரொம்ப பயந்தாங்க. யாருமே இந்த வாளை பயன்படுத்துறதுக்கு முன்னுக்கு வரவே இல்லை. அவன் வர்றதுக்கு முன்னாடி இந்த வாளை பிடிங்க. ஆரியன் பிரீத்தியோட கையில இருந்த வாளை வாங்கினான். அப்பதான் அவனுக்கு கால் அடி சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. அப்புறம் மஸ்கரா கையில ஈட்டி மாதிரி ஒரு பொருளை எடுத்துட்டு வந்தான். அதுல முற்கள் நிறைஞ்சிருந்தது.
வாடா சைத்தான், நீ என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரையுமே கொன்னுட்டல்ல. இன்னைக்கு உன் கதையை இங்கேயே முடிக்கிறேன் பாரு.
மஸ்கரா ஆரியனை விட்டுட்டு சியாவை நோக்கி ஓட ஆரம்பிச்சான். ஆரியன் பயந்து போய் ஒரே இடத்துல நின்னுட்டு இருந்தான். மஸ்கரா தன்னோட ஆயுதத்தை பயன்படுத்த போகும்போது பிரீத்தி சியாவுக்கு முன்னாடி வந்து நின்னா. அந்த ஆயுதம் அவ தலை மேல பட்டுச்சு. அவ ரத்த வெள்ளத்துல கடந்தா. அவனை விடாதீங்க. தன்னுடைய கடைசி மூச்சை விடும்போது கூட பிரீத்தி தன்னோட துணிச்சலை காட்டினா. அப்புறம் மஸ்கராவோட காலை கெட்டியமா பிடிச்சுக்கிட்டா. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு ஆரியன் அந்த வாளை பயன்படுத்தினான். அப்புறம் அவனுடைய தலையை வெட்டி துண்டாக்கினான்.
இப்போ நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை சியா. இனிமே இந்த ராட்சசன் வரவே மாட்டான்.
ரெண்டு பேரும் அவங்க நண்பர்களோட பாடியை அந்த மாளிகையிலே விட்டுட்டு வெளியே வந்தாங்க. சில நாட்கள்ல அதே மாளிகையில அந்த வெட்டுப்பட்ட தலை இருந்தது. அப்பதான் திடீர்னு அதோட கண்கள் திறந்தது.
<laughs>